வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் கடவுள் நம்ம படைத்திருக்கிற அந்த படைப்புகளெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்த இந்த மூன்று உலகத்தை கொண்டு வந்து உங்கள் கரத்தில் தேவன் கொடுத்துட்டார். உங்கள் கரத்தில் கொடுத்துட்டு அந்த உலகத்தை வந்து பிரம்மாண்டமாக உருவாக்கும்படியான ஆற்றல் வல்லமைகளை தேவன் உங்களுக்குள்ளே வச்சிட்டார். அதில் வாழ்க்கையில் வந்து இப்போ இருக்கிற நிலைகள், இப்போ இருக்கிற சூழ்நிலைகள், இப்போ இருக்கிற தரித்திரங்கள், இப்போ இருக்கிற பிரச்சனை கண்டு ஒருபோது சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் காண்கின்ற இந்த உலகத்தை நீங்கள் பிரமாதமான முறையில் நீங்கள் வடிவமைக்க முடியும். பிரமாதமான முறையில் நீங்கள் உருவாக்க முடியும். அத்தனை ஆற்றலும் சக்திகளும் தேவனாய் கர்த்தர் உங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவர் சாயல்படி படைக்கப்பட்டிருக்கிறீங்க. அதில் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை பிரச்சனைலாம் தவறுபடியாக மாறக்கூடிய ஆற்றல் வல்லமை உங்களுக்குள்ளே இருக்குது. பயப்படாதீங்க. தேவன் சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்தின் கடைசி வரைக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்களோ அந்த பிறப்பை வைத்து அந்த நோக்கத்தை டிசைன் பண்ணி அழகாக மாற்றுங்க, பிரமாதமாக மாற்றுங்க. நீங்கள் வெற்றி பெறும்படியாகத்தான் இந்த உலகத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கிறார். அதை பிரமாதமாக நீங்கள் செய்யும்போது என்ன நடக்க தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.